நீ என்ன பேங்க் பிரான்ச்சு?
இந்த கதைலாம் எந்த பிறகு
யோ, என்ன பேங்க்யா? பேங்க் சர்வர் டவுன்னா அந்த சர்வர்.
ஒரு நல்ல எண்ணம் வேணும் அதில் முதல்ல புரியுதா?
ஓ, உனக்கு அந்த நல்லெண்ணெய் இருக்கு, உனக்கு நல்லெண்ணெய் இருக்கு.
எண்ணத்துலேயே வந்து நல்ல எண்ணமாக இருக்கணும். காசை எப்படி போகிறதுன்னு பாட்டு நீ அதே சொல்லு, இவனும் அதே சொல்லு.
இப்போ உனக்கு ஒர்க் ஆகுது? அப்போ உனக்கு ஒர்க் ஆகுது இல்லை? சொன்னியா இல்லையா?
எனக்கு ஒர்க் ஆகலப்பா.
உனக்கு ஒர்க் ஆகுதா இல்லையா? சொன்னில்ல?
இந்த ஒர்க்கு ஸ்டேட் பேங்க்
ஆ, அவர் ஸ்டேட் பேங்க் ஒர்க் ஆகுதான்.
காலையிலே காசு பிரச்சனை உண்டா இருக்கும்.
ஏ நெட்வொர்க் பிரச்சனையா இருப்பா.
பேங்க் சர்வர் ப்ராப்ளம்யா.
நெட்ஒர்க் பிரச்சனை நீ எதுக்கு போக சொல்றியா?
இப்போ சாப்பாடு நான் மட்டுமா சாப்பிட போகிறேன்?
ஆ,
நீ தானே சாப்பிட போகிற?
ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் சாப்பிட்றாரு.
மூணு பேருக்கு தான் கேட்குறோம்.
மூணு பேருக்குமா?
யார் மூணு யார் மூணு பேர்?
காசு காசு.
யார் மூணு பேருக்கு உனக்கு எது காசு தரணும்?
ஏ விஜயகாந்த் என்னடா சொல்லிக்கிறாரு? காசாடா சாப்பிட போகிற?
பணம் பணம் பணம். இந்த பணத்தை
இங்க பாரு,
பணத்துக்காக
வச்சு நீ என்ன பண்ண?
நம்ம நிக்கிற இடம் கூட நம்மளுக்கு சொந்தம் இல்லை.
சம்பளம் கொடுக்குறியா இல்லையா சொல்லு முதல்ல.
சம்பளம் மேட்டரெல்லாம் வந்து ஒன்றாந்தேதி தான் பேசணும்.
இங்க பாரு,
என்னது
ஆ
நீ உழைச்சி சம்பாரிச்சு இந்த இடத்த நிக்கிற இடத்த வாங்கிட்டா கூட நீ செத்ததுக்கு அப்புறம் அந்த இடம் உனக்கு சொந்தம் இல்லை.
வாங்கிட்டு ஆமாப்பா, கரெக்டாக.
மூணு மூணு அடி தான்,
நீ சொந்தம் உழைச்சி சம்பாரிச்ச இடம் தான், அதுவே உனக்கு சொந்தம் இல்லை.
மூணு அடி தான், மூணு அடி, மூணு அடி தான்
அதுவே சொந்தம் இல்லை, ஏன்டா பணத்துக்கு அலையிற?
ஏன்னா வேற ஒரு இடத்துல போய் எரிச்சு சாம்பலை தான் கொடுப்பாங்க, ஒரு சட்டி தான், அதுவும் கடல்ல கரைச்சிருவாங்க. என்னத்த இருக்கு?
கரைச்சிடலாம் வா வெங்கடேசா.
எல்லாருக்கும் தானே?
எல்லாருக்கும் தான்
உனக்கு மட்டும்
எல்லாருக்கும் தான்.
சொல்றேன்,
அட்வைஸ் பண்ணுறியா இல்லை உனக்கு மட்டும் எதனா ஸ்பெஷலாக அந்த இடம் உனக்கு அது ஒதுக்கி வச்சுருவாங்களா?
யாருக்கும் சொந்தம் இல்லைன்னு தான் சொல்றேன்.
சரி, இப்போ எதுக்கு அங்கேருந்து போய் வாங்க வச்சுட்டு கடக அவன் எனக்கு கூட கடன் கொடுக்குறவங்க கூட என்ன கடன் விடாத பண்ணுற மாதிரி பண்ணிட்டீங்க.
சரி சாப்பாடு பிரி சாப்பிடலாம். ஏய் சொல்கிறா, ஸ்டாண்டன் தலைவர் அனுப்புனாருன்னு.
சொல்லு.
நம்ம ஐயன் திருவள்ளுவர் லோடு வேன் நிறுத்தம் இன்னைக்கு காலையிலே வந்து நம்ம தலைவர் எல்லாருக்கும் வந்து டிஃபன் வாங்கி தராருங்க.
ஆ ஆ ஆ
எங்கே இருந்தாலும் இம்மிடியட்டாக நம்ம ஸ்டாண்டுக்கு வருமாறு மிக தாய்முடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னொன்று சொல்லிடு, எனக்கே பத்தாது இது, நீங்கள் வராதீங்க.
மூணு சாப்பாடுமே எனக்கு பத்தாது, நான் எனக்கு தான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
பத்தாது,
எனக்கு இந்த மூணு சாப்பாடே எனக்கு பத்தாது, பத்தாயிரத்துக்கு வேறு எல்லாம் ஸ்டாண்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாங்கி தரணும்னு வர சொல்லிக்கிறாரு.
நீங்கள் வராதீங்க.
என்ன பண்ணுவாருன்னு தெரியல.